எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய புதிய மாதத்தின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த வருஷத்தின் கடைசி மாதத்துல நம்மளை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். இந்த வருஷம் ஆரம்பித்தது போல இருந்தது. பதினோரு மாதத்தை முடித்து பன்னிரெண்டாவது மாதத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் மாதம் கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த முழு உலகத்துக்கு ஒரு பண்டிகையின் மாதமாய் நாம் அனுசரிக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் அது பெரிய பலனையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு தருகிறது. இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கு பதினைந்து பதினாறு வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆண்டவர் இங்கே கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஆச்சரியமானது. எல்லா வாக்குத்தத்தங்களும் நிபந்தனையோட தான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இதில் ஆசீர்வாதம் அநேகமா இருக்கிறது. நிபந்தனை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது ரொம்ப குறைவு தான். நீங்க வேதத்துல வாசித்தா என்னென்ன ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு தருகிறார் பாருங்களேன். விடுவிப்பேன். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். மூன்றாவது ஆசீர்வாதம் சொல்லுகிறார், மறு உத்தரவு அருளுவேன். நான்காவது ஆசீர்வாதம் சொல்லுகிறார், நான் அவனோடு இருப்பேன். ஐந்தாவது சொல்லுகிறார், அவனை தப்புவிப்பேன். ஆறாவது சொல்லுகிறார், அவனை கனப்படுத்துவேன். ஏழாவது சொல்லுகிறார், நான் உன்னை திருப்தியாக்குவேன். எட்டாவது சொல்லுகிறார், ரட்சிப்பை நான் காண்பிப்பேன். எட்டு ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். தேவ சமூகத்துல ஜெபிக்கிறீங்கல்ல, எனக்கு விடுதலை இல்லை, சிறையிருப்பா இருக்க, ஆண்டவர் உங்களை விடுவிக்க போகிறார். குடும்பத்துல விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து தேவன் விடுதலை, எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை. இருளின் வல்லமைகளிலிருந்து தேவன் விடுதலை, அசுத்தத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறவர். அதுக்கு தான் இயேசு பூமியில மனுஷனாய் வெளிப்பட்டார், விடுவிப்பார். ரெண்டாவது ஆண்டு சொல்லுகிறார், நான் விடுவிக்கிறவர் மாத்திரமல்ல, நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க போகிறேன்.
I will honour you. உங்களை நான் உயர்த்த போகிறேன், உன்னை கனப்படுத்த போறேன், உன்னை மேன்மைப்படுத்த போறேன். உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் வைப்பா. இதுவரை பதினோரு மாதம், இந்த வருஷத்தின் கடைசி கர்த்தர் சொல்றார், கீழே இருந்துட்டீங்களா? உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். மூன்றாவது சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு மறு உத்தரவு. என்னென்ன காரியத்துக்கெல்லாம் ஜெபிச்சிங்களோ கூப்பிட்டீங்களோ கர்த்தர் மறு உத்தரவு அருளப் போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிற மாதமா இருக்க போகிறது. இன்றைக்கு உங்களுக்கு செவி கொடுப்பார். அவர் உங்க கூட இருப்பார். ஆபத்து நாளில் அவர் உன்னோடு இருந்து, மனுஷன் கூட இருக்கிறானா இல்லையோ, கூட பிறந்தவங்க கூட இருக்காங்களோ இல்லையோ, நான் உன் கூடயே இருப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணினவங்க உங்க கூட இருக்காங்களோ இல்லையோ, இந்த மாதம் ஆண்டவர் சொல்ல உங்க கூட நான் இருப்பேன், உன்னோடு இருப்பேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலம் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் உங்க கூட இருப்பேன்றாரு. இருப்பேன்னு சொன்னவங்க கைவிட்டு போயிட்டாங்களா? கர்த்தர் இந்த மாதம் உங்களோடு கூட இருப்பார், கூட இருப்பார். கூட இருந்து என்ன செய்வார்? உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். சிங்கக்கெபிக்கு தானியேலை தப்புவித்தவர் உங்களை தப்புவிப்பார். சிறைச்சாலையில பேதுருவை தப்புவித்தவர் உங்கள் சிறையிருப்ப கர்த்தர் தப்புவிப்பார். எதுல ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து தப்புவிக்கணுமோ தப்புவிப்பார். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவர். இன்றைக்கு உங்களை தப்புவிப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இப்படிப்பட்ட மரணத்திலிருந்து கர்த்தர் என்னை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார் என்பதாக. உங்களை கர்த்தர் தப்புவிக்க தேவன் உண்மை உள்ளவரா இருக்கிறார். தப்பு வைக்கிறது மாத்திரமில்ல, நான் உன்னை கனப்படுத்துவேன்றாரு. அவனை கனப்படுத்துவேன். உங்களை கர்த்தர் கனம் பண்ணுவார். எல்லார் மத்தியிலும் கர்த்தர் கனம் பண்ணுவார். யோசேப்ப பதினோரு பேருக்கு முன்னாடி கனப்படுத்தினது போல, மோசேயை கர்த்தர் கனப்படுத்தினது போல, கர்த்தர் ஆபிரகாம கனப்படுத்தினது போல, உங்களை கர்த்தர் எல்லாருக்கும் முன்பாக கனப்படுத்துவார். நான் மெய்யாக சொல்றேன், உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார். கனப்படுத்துறது மாத்திரம் இல்ல, திருப்தியாக்குவா. எது எதிலெல்லாம் திருப்தி இல்லாம இருந்தீங்களோ, வாழ்க்கையில ஒரு திருப்தி, ஊழியத்துல ஒரு திருப்தி, குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தி, வேலையில வியாபாரத்துல ஒரு திருப்தி ஆக்குவார். சாட்டிஸ்ஃபைடு ஒரு லைஃப், சாட்டிஸ்ஃபைடு மினிஸ்ட்ரி, திருப்தியான ஊழியங்களை கர்த்தர் இந்த மாதம் காணப்படுவார். கடைசியா சொல்றா, ரட்சிப்பை காண்பிப்பேன். இதுதானே முக்கியம். முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவார். கர்த்தர் அந்த முடிவு பரியந்தம் உங்களை ரட்சிப்பார், ரட்சிப்பார், ரட்சிப்பை காண்பிப்பார்.
பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் மாத்திரம் அல்ல, முடிவு பரியந்தம் நம்மளை ரட்சிக்கிறவர். பனிரெண்டாம் மாதம் அதைத்தான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த எட்டு ஆசீர்வாதங்களை யாருக்கு கர்த்தர் இப்படி கொடுக்கிறார்? யோசுவாவை நீங்க பாருங்க, இந்த எட்டு ஆசீர்வாதமும் அவனுக்கு இருந்தது. வேதவசனம் சொல்லுகிறது, அவனை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவனை ஆண்டவர் ஒரு ஸ்லேவா இருந்தான், ஒரு அடிமையா இருந்தவனை கர்த்தர் விடுதலையாக்கினார். அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்தார். கர்த்தர் பாருங்க, மோசேக்கு பின்பாக கர்த்தர் யோசுவாவை உயர்த்துகிறார். மோசே இருக்கும்போதே யோசுவாவை அழைத்து அவனை அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணும்படி உயர்த்துகிறார். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாது இருக்கிற ஒரு வாலிபனா இருக்கிறான், உயர்த்துகிறார். மோசே மலைக்கு போகும்போது கூடையை அழைத்து கொண்டு வந்து உயர்த்துகிறார். சகல ஜனங்களும் பார்க்கும்படி கர்த்தர் உயர்த்துகிறார். யோசுவா எப்பெல்லாம் ஜெபித்தாரோ அப்பெல்லாம் மறு உத்தரவு. சூரியனே சந்திரனே நீ கிபியோன் மேலும் ஆயலோன் பள்ளத்தாக்கின் மீது தரித்து நில்லுன்னு சொன்னபோது கர்த்தர் மறு உத்தரவு அருளினார். கர்த்தர் ஒரு பகலை முழுசும் நிறுத்திட்டார் பாருங்க. காலத்தை நிறுத்த வைத்த ஒரு தேவ மனிதன் யோசுவா மறு உத்தரவு கொடுத்தார். அவனோட கூட இருந்தா, நான் மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், கூட இருப்பேன், உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவனோடு இருந்தா அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்தினார். எல்லா சத்து முப்பத்தோரு ராஜாக்கள் ஏழு ஜாதிகளிலிருந்து யோசுவாவை கர்த்தர் தப்புவித்து கனப்பண்றார். மோசேயின் ஊழியக்காரன் ஆரம்பித்தவரை யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரத்துல கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய யோசுவா என்று கனப்படுத்துகிறார். அவனை திருப்தியாக்குகிறார். எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்து பலங்கொண்ட திடமனதாயிரு, இவர்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீதான் பங்கிட்டு கொடுப்பப்பா. திருப்தியா சொன்னதை முடிவு பரியந்த நிலைத்து திருப்தியா நடத்துறார். அவனை எல்லாவற்றிலும் ரட்சிப்பையும் காண்பிக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அவன் சுதந்தரித்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட ஒருவரும் அதுல சுதந்திரிக்கல. யுத்த புருஷர் யோசுவாவின் காலேப்பை தவிர முடிவு பரியந்தம் ரட்சிக்கிறார். இதுதான் நம்முடைய ஆண்டவர். இந்த மாதம் யோசுவாவுக்கு செய்தது போல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். யோசுவாவுக்கு செய்தது போல கர்த்தர் உங்களுக்கு காண பண்ண போகிறார். ஆனா மூணே மூணா காரியத்தை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். என்னது? ஒன்று சொல்லுகிறார், என்னிடத்துல அவன் வாஞ்சையா இருக்கிறபடியால்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். எட்டு ஆசீர்வாதம் சொல்றாரு. ஆனா மூணே மூணு நிபந்தனை மட்டும் நம்மளை பார்த்து பேசுறார், கேட்கிறார். நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? எப்படி? உண்மையாய் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு உண்மையான அன்பு இருக்கா? உண்மையான வாஞ்சை இருக்கா? ரெண்டாவது ஆண்டு சொல்லுகிறார், என்னை அவன் அறிந்திருக்கிறபடினா. உண்மையா ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சத்தத்தை அறிஞ்சிருக்கீங்களா? உண்மையா அன்பு கூறுதல், உண்மையா ஆண்டவரை அறிந்திருக்கீங்களா? மூணாவது சொல்லுகிறார், உண்மையா அவரை நோக்கி கூப்பிடுறீங்களா? ஆபத்து நாளிலும் சரி கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களா? உண்மையா அவரை தேடுறீங்களா? உண்மையா அன்பு கூறுதல், உண்மையா அவரை அறிஞ்சிருக்கீங்களா? உண்மையா அவரை கூப்பிடுகிறீர்களா? இந்த மூணு காரியத்தை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்க. இந்த மாசம் உண்மையா தேடுங்க, உண்மையா அன்பு கூறுங்க, உண்மையா அவரை அறிந்துக்கோங்க, உண்மையா அவரை தேடுங்க. இந்த எட்டு ஆசீர்வாதங்கள் இந்த மாதம், இந்த வருஷத்தின் கடைசியில் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கிறார். தைரியமா இருக்கு, கவலையப்படாதீங்க. புதிய வருஷம் மகிமையான வருஷமா இருக்க போகிறது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எதை குறிச்சும் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எட்டு ஆசீர்வாதங்கள். நான் உன்னை விடுவிப்பேன், உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன், தப்புவிப்பேன், கனப்படுத்துவேன், ஆண்டவரே திருப்தியாக்குவேன், ரட்சிப்பை காண்பிப்பேன்னு சொல்லி எங்களுக்கு இவ்வளவு ஆசீர்வாதம். நீங்க எதிர்பார்க்கிறது உண்மையா தேடுகிறது, உண்மையா அன்பு கூறுறது, உண்மையா அறிய வேண்டிய பிரகாரம் அறிகிறது. இந்த மூணு காரியத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இந்த நாள்ல, இந்த மாதம் எங்க பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த பண்டிகை காலத்துல இயேசு இந்த பூமியில வெளிப்பட்டது விடுவிக்க, தப்புவிக்க, ஆண்டவரை ரட்சிக்க, திருப்தியாக்க, கனப்படுத்த, உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க, ஆபத்துல கூட இருக்க, எங்களுக்காக கூட இருக்கிற இயேசுவுக்காக நாங்க நன்றி சொல்லுவோம். கர்த்தருடைய நாமத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த மாதம் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அருமை பிதா, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க கூட இருப்பாராக. தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.